நாம நிம்மதியா இருக்கவும், ஆரோக்கியமாக இருக்கவும், சந்தோஷமாக இருக்கவும் இந்த மன்னிப்பு ரொம்பவே உதவும். பாவம் மனித தன்மை, மன்னிப்பு தெய்வத்தன்மை. கோபப்படாம மன்னிக்கிற பக்குவம் வந்ததுன்னா அவர் போற்றப்பட வேண்டியவர். இறைமகன் இயேசுநாதர் கூட தன்னை துன்புறுத்திய பாவிகளை மன்னிக்கும்படி பிதாவினிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அந்த மன்னிக்கிற பக்குவம் நல்ல மனம் படைத்தவருக்கு மட்டுமே வரும். அன்றைக்கு இயேசுநாதர் மன்னித்தார். அந்த நல்ல மனம் கொண்டவர் இன்று எல்லோராலும் இறைவன் என்று போற்றப்படுகிறார். பிரகலாதனை பத்தி நமக்கு தெரியும். பல கொடுமைகளை சந்தித்தவர். கடைசியில நரசிம்மர் வந்து அவரை காப்பாற்றிய பிறகு பிரகலாதன் தனக்கு எதிரியா செயல்பட்ட அத்தனை பேரையும் மன்னித்தார். ஸ்ரீராமர் கூட காட்டிலிருந்து திரும்பி வந்ததற்கு பிறகு மாதா கைகேயியை தான் முதன் முதலில் சந்தித்தார். என்ன ஒரு மன்னிக்கும் பக்குவம் அவருக்கு இருந்தது. ஏன்னா அந்த கைகேயி தான் ராமர் காட்டுக்கு போறதுக்கு காரணமா இருந்தவங்க. நாம மற்றவங்களை மன்னிக்கலன்னா அது நம்மளை பாதிக்கும், நம்ம ஹெல்த் அஃபெக்ட் பண்ணும். நாம நினைக்கலாம், நாம தான் தப்பு பண்ணலையே, அவங்க தானே தப்பு பண்ணியிருக்காங்க, திருப்பி திருப்பி நம்மளை hurt பண்ணிட்டே இருக்கிறாங்க, நான் எதுக்கு அவங்கள மன்னிக்கணும் அப்படின்னு கோபம் ஆத்திரம் எல்லாம் வரும். தப்பு பண்ணது அவங்க தான், அவங்களா வந்து மன்னிப்பு கேட்கட்டும் அப்படின்னு நினைப்போம். ஆனா நாம மன்னிக்கலன்னா அவங்களும் கோபப்பட்டு நாமளும் கோபப்பட்டு இது நமக்கு பல விதத்துல பிரச்சனைகளை கொண்டு வரும். இங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கோபப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த செயின் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். மாறா ஒருத்தர் மன்னிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த கோபம் தணியும், பிரச்சனை முடியும், ஒரு ஃபுல் ஸ்டாப் ஆகும். இப்படி மன்னிக்காம நாம இருந்தோம்னா இந்த கோபம் அதிகமாகி நம்மளோட பாடி பார்ட்ஸை நாளடைவுல அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா கோபம் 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 இந்த ஒண்ணு தான் பல நோய்களை உருவாகிறதுக்கு காரணமா இருக்குது. உங்களை யாராவது காயப்படுத்தி இருக்கலாம், அவமானப்படுத்தி இருக்கலாம், நீங்க ஏமாந்து போயிருக்கலாம், இப்படி பலவிதமான நெகட்டிவான விஷயங்களை நீங்க அனுபவிச்சிருக்கலாம். ஆனா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்ற சொல்லுக்கு ஏத்தபடி ஒரு சின்ன விஷயமான மன்னிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த நாம கையில எடுத்தோம்னா அது நம்மளை பல பிரச்சனைகள்ல இருந்து மீட்டு வரும். நம்மளோட மைண்ட், பாடி, சோலை ஹீல் பண்றதுக்கு இந்த மன்னிப்பு ரொம்ப உதவும். இப்போ இந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே நம்மளோட செல் மெமரியில பதிஞ்சிருக்கும். இது நாளடைவுல நமக்கு நோய்களை கொண்டு வரும். பாதி நோய்கள் நமக்கு வந்ததே அப்படித்தான். நாம ஏற்கனவே நடந்த அந்த பழைய விஷயங்களை ஹீல் பண்ணினோம்னா நாம இப்ப இருக்கிற ப்ராப்ளத்துல இருந்து வெளியே வரலாம். நாம எவ்வளவு தூரம் மற்றவங்களை மன்னிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இதயம் லேசாகும். அது மட்டுமல்ல, மன்னிக்கிறதுனால நம்மளோட எனர்ஜி நல்லா கூடும், நம்ம உடலுக்கு ஒரு தெம்பு உற்சாகம் வரும், நம்மளோட ஃபியூச்சர் கூட நல்லா இருக்கிறதுக்கு ஒரு முன்னேற்றம் ஆகிறதுக்கும் கூட இது உதவும். இந்த வீடியோ கேட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க. இல்லைன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, நீங்க மன்னிக்க வேண்டிய ஆட்கள் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு. கண்டிப்பா இருப்பாங்க. சோ நோட் பண்ணிக்கோங்க, ஒரு லிஸ்ட் போடுங்க, ஒவ்வொருத்தரையா மன்னிச்சிடுங்க. மன்னிப்பு ஒரே நாள்ல முடிஞ்சிராது, நடந்துராது. ஒருத்தரை மன்னிக்கிறதுக்கு இருபத்தோரு நாள் எடுத்துக்கோங்க. அவரை நினைச்சு மனசார மன்னிச்சிடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த நபரை ஒரு இருபத்தோரு நாள் நினைச்சு மன்னிச்சிடுங்க. இப்போ மலர் மருந்துகள்ல வில்லோ அப்படின்ற மலர் மருந்து வந்து மத்தவங்களை மன்னிக்கிறதுக்கு உதவும்.